விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாட்கள் ஆயிடுச்சு. இன்னைய வரைக்கும் மக்காசோளத்துக்கு நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னடா இவ்வளோ செலவா அப்படின்னு சொல்லி தமிழைனை பார்க்குற எல்லாருக்கும் தோணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 2.25 ஏக்கருக்கு இவ்வளவு செலவு அப்படிங்கிறது நிறையா பேருக்கு வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இன்னுமே இந்த மக்காசோளம் பயிர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கே வந்து செலவு பண்ணியிருப்பாங்க. இந்த செலவெல்லாம் கண்டிப்பாக அவங்களும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் இவ்வளவு வருதா அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஷாக்காக இருக்கும். நீங்களும் இதெல்லாம் எழுதி வச்சு குறித்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு கண்டிப்பாக வரும். இது கம்மியெல்லாம் செலவு வராது. மிஞ்சி போனால் ஒரு 10,000 5,000 டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ செலவுகள்லாம் ஆகியிருக்கு. எது எதற்கு என்னென்ன செலவுகள் ஆச்சு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மக்காசோள விவசாயம் ரொம்ப ஈஸின்னு நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் அதில் இருக்குது அப்படிங்கிறெல்லாம் நிறையா பேருக்கு தெரிய வரட்டும். ஓகேங்களா? முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு வந்துடுவோம். நம்ம உழவு முறை தான் முதல்ல பேசுவோம். நான் எப்பயுமே சொல்லுவோம், உழவு முறைங்கிறது வந்து 3 உழவு பண்ணி ஆகணும். ஒன்று 5 கலப்பையில் 1, கொக்கி 1, ரொட்டேட்டர் 1 போகணும். அப்படி இல்லை அப்படின்னா 5 கலப்பையில் 2, ரொட்டேட்டர் 1 அப்படின்னு போகணும். ஆனால் இந்த தடவை நாங்கள் வந்து கொஞ்சம் பண்ணோம். 5 கலப்பையில் 2 சாலு, ரொட்டேட்டரில் 2 சால் அப்படின்னு சொல்லி ஓட்டினோம். அப்படி பார்க்குறப்ப எனக்கு உழவுக்கு மட்டுமே, அதாவது 5 கலப்பையில் வந்து 1200 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 9 மணி நேரம் 2 சால் ஓட்டினதுக்கு, 2 தடவை ஓட்டினதுக்கு. அப்படி பார்க்குறப்ப 10,800 ரூபா வந்து ஒரு தடவை 5 கலப்பை 2 பிட்டு ஓட்டினதுக்கு. கூடவே ரொட்டேவேட்டர் வந்து பார்த்திங்கன்னா 2 உழவு ஓட்டணும். அதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது 19,600 ரூபா வந்து உழவுக்கு மட்டுமே ஆன செலவு. நாம ஒரு டிராக்டரே வாங்கிடலாம் போல். 3-4 லட்சத்தில் ஒரு சின்ன டிராக்டர் வாங்கிட்டு நாம் பாட்டில் ஓட்டிகிட்டு இருக்கலாம் மாட்டேங்குது. 19,200 ரூபா உழவுக்கு மட்டுமே. கேட்குறதுக்கே நெஞ்சு வெடித்த மாதிரி தான் இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, ஓட்டி தானே ஆகணும். அடுத்ததான் நம்ம என்ன வாங்கணும் அப்படின்னு தெரியும். விதையை பொறுத்த வரைக்கும் நம்ம 4455, அதாவது ஆடி சீட்ஸில் டெமோ அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்ட 4455, அது டெமோன்னு தான் சொன்னாங்க. ஆனால் காசு வாங்கிட்டு விட்டாங்க. சரி, அது வந்து 1800 ரூபா. 3 பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 4800 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் வந்துருச்சு. சரி, 1600 ரூபா, 3 பாக்கெட்டு 4800 ரூபா. டாட்டாவோட 9339 2 பாக்கெட்டு, அது வந்து 3800 ரூபா. இந்த ஆடி சீட்ஸ் வந்து 1.5 ஏக்கருக்கு பக்கமாக 3 பாக்கெட் ஆச்சு. அது மிஷினில் போட்டேன் 1800 ரூபா ஒரு பாக்கெட்டுக்கு 600 600 1800 ரூபாயில முடிஞ்சு போச்சு. பட் இதில் கொடுமை என்ன அப்படின்னா, விதை கையில் ஊன சொன்னோம். 9339 2 பாக்கெட்டை கையில் ஊன்னாங்க. ஒரு ஏக்கருக்கு 1600 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆக மொத்தம் விதை பாக்கெட்டை வாங்கி ஊனதுக்கான செலவு 12,000 ரூபா.
நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். உழவுக்கு 19,600 வந்துருச்சு. ஓகேங்களா? விதை ஊனதுக்கு 12,000 ரூபா வந்துருச்சு. அப்போ விதை ஊன்ற வரைக்குமே 31,600 ரூபா ஒரு ஏக்கருக்கு செலவாகுது. ஓகேங்களா? இதில் அடி உரம் போட்டதெல்லாம் நான் கணக்கு வைக்கல. அடி உரம் பொறுத்த வரைக்கும் 4455 ஆடி சீட்ஸ் இருந்த அந்த வயல்களுக்கு 5 மூட்டை டிஏபி போட்டிருந்தோம். மற்றபடி 3 மூட்டை 10க்கு 26 93 39 இந்த ஃபீல்டுக்கு போட்டிருந்தோம். டிஏபி வந்து 5 மூட்டைக்கு 7,250 ரூபா ஆனது. 10க்கு 26 3 வயல்களுக்கு 4,300 3 மூட்டை 4,350 ரூபா வந்தது. அந்த வயலில் விசுறதுக்கான கூலி ஒரு மூட்டைக்கு 150 ரூபா. 8 மூட்டைக்கு போடுறப்ப 1,200 ரூபா. மொத்தம் 12,800 ரூபா. அப்போனா 12,800னா 44,400 ரூபா. இதோட சேர்த்து அடி உரம் போட்டு விதை ஊன்ற வரைக்குமே 44,400 ரூபா செலவு வந்துருச்சு. அப்படியே சாமி, ஊனும் போதே 40,000 ரூபா சாப்பிட்டு போயிடுச்சு 2.25 ஏக்கர். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப அடுத்ததாக களைக்கொல்லின்னு வரணும். களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி வரும்போது முதல் களைக்கொல்லி, நம்ம என்ன அடிப்போம் அப்படின்னா அட்ரசின் தான் அடிப்போம். ஓகேங்களா? அட்ரசின் கிட்டத்தட்ட 25 டேங்க் நான் எந்த மருந்து அடித்தாலுமே அடிப்பேன். இந்த 2.25 2.5 ஏக்கருக்கு பக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால 25 டேங்க் வந்து அட்ரசின்னு 5 பாக்கெட் வாங்கிக்கிட்டோம். 240 1 லிட்டர் வாங்கியாச்சு. 5 பாக்கெட் அட்ரசினோட விலை அப்படின்னா 1,250 ரூபா. 240 1 லிட்டர் 550. மொத்தம் மருந்தோட செலவு எவ்வளோ அப்படின்னா 1,800 ரூபா ஆனது. ஒரு டேங்க் மருந்து அடிக்கிறதுக்கு 70 ரூபா. 25 டேங்க் அடிக்கிறதுக்கு 1,750 ரூபா. மருந்து காசை விட மருந்து அடிக்கிறதுக்கு கொடுக்குற காசு வந்து அதிகமாக போயிடுச்சு. முதல் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு 3,550 ரூபா செலவு, மருந்து வாங்கி நாம் அடிக்கிறதுக்கு. ஓகேப்பா. அடுத்தது ரெண்டாவது வந்து பூச்சி மருந்து, புழு மருந்து 2 மருந்து அடிக்கிறதுக்கு. முதல் மருந்து ரெண்டாவது மருந்து ரெண்டுமே ஒரே மருந்து தான் அடித்தேன். அப்படிங்கிறப்ப சேமியா 1/4 கிலோ 550 ரூபா, 100 கிராம் 300 ரூபா, 50 கிராம் 150 ரூபா. பர்ஃபெக்ட்ஸ் 1 லிட்டர் வாங்கிக்கிட்டேன். ப்ரொப்னாவா சைப்ரமெத்தேன் வாங்கிக்கிட்டேன். பசை வந்து ஒரு 100 ml வாங்கிக்கிட்டோம். ஓகேங்களா? இது வந்து ஸ்ப்ரெட் மேக்ஸ் பசை, அதனால் இது கொஞ்சம் கம்மியாக போட்டாலே போதுமானது. ஒரு பிட்டு அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4,000 ரூபா செலவாயிருக்கு. 2 டோஸ் நம்ம அடித்தோம் இல்லையா, ஒரு 10 நாளில் ஒன்று, மறுபடியும் 20 நாளில் ஒன்று அடித்தோம். அதற்கு வந்து மொத்தமாக வந்து பார்த்தோம்னா 8,000 ரூபா புழு மருந்து அடிக்கிறதுக்கான செலவுகள், மொதல் 2 புழு மருந்து மட்டும் அடிக்கிறதுக்கு. அடுத்ததாக என்னடா பண்ணேன் அப்படின்னா களைக்கொல்லி அடிக்கணும் இல்லையா? அப்போ களைக்கொல்லி வந்து ரெண்டாவது களைக்கொல்லி என்ன அடித்தோம் அப்படின்னா ஹஸ்டார் 1 ஏக்கருக்கும் லோட்ரி 1 ஏக்கருக்கும் அடித்தோம். பத்தாததுக்கு கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா 700 ml வாங்கி நம்ம அடிச்சிருக்கோம். ஸோ டோட்டலாக பார்க்குறப்ப ஹஸ்டார் 1600, லோட்ரி வந்து 1650, கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா 700 ml வந்து 850 ரூபா வந்துச்சு. இதை வந்து நம்ம 25 × 7 போடுறப்ப 1750 ரூபா வந்து அடிக்கிறதுக்கானது. மொத்தமாக 5850 ரூபா இரண்டாவது களைக்கொல்லி அடிக்கிறதுக்கான செலவு.
முடிஞ்சிருச்சு சாமி. அடுத்ததாக முதல் உரம் 25 நாளில் வைப்போம் இல்லையா, அது வந்து யூரியா 2 மூட்டை, 20க்கு 20 4 மூட்டை, நியூட்ரியன் 3 மூட்டை, வேப்பம் புண்ணாக்கு 1 மூட்டை. இது வந்து மூட்டை காசு எல்லாம் கணக்கு பண்ணி ஃபைனலாக வந்து 11,250 ரூபாய் வந்துச்சு. ப்ளஸ் அது வண்டி பிடிச்சி நம்ம ஏற்றிட்டு போகணும் இல்லையா ஆட்டோவில். ஏன்னா இப்போ 200 250 ரூபாய் கம்மியாக வாடகைக்கே வரதில்லை அந்த ஆட்டோக்காரங்களாம். அதுக்கு 250 ரூபா கொடுக்கும்போது 11,500 ரூபா செலவாயிடுச்சு உரத்தை எடுத்துகிட்டு போய் வயலில் வச்சு முடிக்கிறதுக்கு. அடுத்ததாக மூணாவதாக இது புழு மருந்து அடித்தோம். மூணாவது புழு மருந்து அடிச்சுட்டு தான் நம்ம குருணை போட்டோம். மூணாவது புழு மருந்துன்னு பார்க்குறப்ப ஹேமர் அடித்தோம். 1.5 லிட்டர் நம்ம வாங்கி அடித்தோம். அப்போ வந்து 1.5 லிட்டர் அடித்த காசோடு சேர்த்து 4,750 ரூபா செலவு. இது மூணாவது இது புழு மருந்து அடிக்கும் போது. ஓகே, அது முடிஞ்சிச்சு. அடுத்தது என்ன, அது முடிஞ்சு அதை அடித்த அடுத்த ஒரு 10 நாட்கள்லேயே வந்து 33வது நாளோ 34வது நாளோ வந்து மறுபடியும் நம்ம குருணை போட்டாச்சு. குருணை ஒரு ஏக்கருக்கான காஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கணும். ஒரு ஏக்கருக்கு குருணைன்னு பார்க்குறப்ப 6 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு போடணும் அப்படிங்கிறப்ப நான் 4 பாக்கெட்டு குருணை 4 கிலோ பாக்கெட்டு வாங்கிட்டு போனேன். அது வந்து 2,600 ரூபா குருணையோட விலை மட்டுமே 2,600 ரூபா. குருணை போடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 60 ரூபாயாம். கிட்டத்தட்ட வந்து 2,100 ரூபா அந்த கூலியே சரியாக போயிடுச்சு. டோட்டலாக குருணை வாங்கி அதை வயல்களில் போடுறதுக்கு 4,700 ரூபா செலவு. ஓகேங்களா? இப்போ மொத்தமாக எவ்வளோ செலவுகள் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மேலே கார்னரில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? உழவுக்கு வந்து 19,600 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். விதைக்கு வந்து 12,000 ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்கோம். அடி உரத்துக்கு 12,800 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். முதல் களைக்கொல்லிக்கு 3,550 ரூபா செலவாயிருக்குது. மொதல் புழு மருந்து, ரெண்டாவது புழு மருந்து ரெண்டும் சேர்த்து 8,000 ரூபா செலவாயிருக்குது. ரெண்டாவது களைக்கொல்லிக்கு 5,850 ரூபா செலவு. முதல் உரத்துக்கு அப்படின்னு பார்க்குறப்ப 11,500 ரூபா செலவாயிருக்கு. மூணாவது புழு மருந்துங்கிறப்ப 4,750 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். கடைசியாக வந்து குருணை போட்டது வந்து 4,700 ரூபாய்க்கு குருணை போட்டிருக்கோம். ஆக மொத்தம் இது எல்லாம் கூட்டி பார்த்தோம் அப்படின்னா 82,750 ரூபா 45 நாட்களுக்கு வந்து நமக்கான செலவு. நெஞ்சு அப்படியே வெடிச்சு போயிருக்குமே நிறையா பேருக்கு. அதே தான் 82,750 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இது வந்து நாம் செய்கிற செலவையும் சேர்த்து 82,750 ரூபா. இதில் ஒரு சில விஷயங்கள் சேர்க்காத விட்டுருப்பேன். ஏன்னா கூலிக்கு ஆள் வராங்கன்னா அவங்களுக்கு டீ வைக்கணும், காஃபி வச்சு கொடுக்கணும், கூட்டு வர்றது கூட்டு போகிறது அதெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 84,000 ரூபா செலவு வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம கழிக்கக்கூடிய செலவுகள் இல்லைப்பா இதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாதுப்பா அப்படின்னா கழிக்கக்கூடிய செலவுகள் அப்படின்னா அதிகபட்சம் எவ்வளோன்னா ஒரு 14,000 ரூபா கழிக்கலாம். அது என்னன்னா அந்த மருந்து அடிக்கிறோம் இல்லையா, அதை வந்து பெரும்பாலும் நாமளே அடிச்சிருவோம் மருந்து. அதற்கான செலவுகளை மட்டும் நம்ம வந்து கழிக்கலாம். மற்றபடி வேறு எதையுமே நம்மளால் வந்து இங்கே பண்ணியிருக்க செலவுகளில் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ஒரு சிலர் ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி மட்டும் போடுறவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து செலவு வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? மற்றபடி 82,750 ரூபாய் 45 நாள் வரைக்கும் பண்ணியிருக்க செலவு அப்படிங்கிறது 100% உண்மையானது. ஸோ அதுக்கான ஃபோட்டோஸும் உங்களுக்கு நான் கூடவே அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும், தெரிஞ்சுக்கட்டும். காரி துப்புறவங்க கீழே கமெண்டில் காரி துப்புங்க. இவ்வளோ உரம்லாம் போட்டால் விவசாயி நஷ்டமாக தான்டா போகணும், உன்ன மாரி உரக்கடைக்காரன் வச்சிருக்கிறவனுக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லியும் நம்ம இதுமாரி போடுறப்பெல்லாம் திட்டிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் கீழேயே திட்டிட்டு போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் இதுமாரி ஒரு கால்குலேஷன் வீடியோ போடும்போது, ஏன்டா நீ எல்லாம் உண்மையிலேயே விவசாயம் தான் பண்ணுறியா இல்லை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. விவசாயம்னா என்னன்னு உனக்கு தெரியுமாடான்னு கேட்டிருக்காங்க. இதுமாரி நிறையா கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறோம். ஸோ அதை கெஸ் பண்ணி பார்க்குறப்ப அது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.